இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் இயேசுவின் தாய் மரியா முதிர்ந்த வயதில் கருத்தாங்கியுள்ள எலிசபெத் அம்மாளை சந்திப்பதையும் அவருக்கு உதவி செய்ய ஓடிச் செல்வதையும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசுவின் பிறப்பை ஆவலோடு எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற நாம் நமது வாழ்வில் தேவையில் இருப்பவர்களை தேடிச் செல்லவும், நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்யவும், அதன் வழியாக ஆண்டவர் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ளவும் இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த இறை வார்த்தை தரும் அழைப்பை இதயத்தில் இருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக தேவையில் இருப்போரை தேடிச் சென்று உதவி செய்யக்கூடிய நல்ல மனநிலை கொண்ட மனிதர்களாக நம் வாழ்வை அலங்கரித்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.